ஹிந்தியில் நான்கெழுத்து வார்த்தைகளை எப்படி வாசிப்பது என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் இரண்டு எழுத்து வார்த்தைகள் மற்றும் மூன்று எழுத்து வார்த்தைகளை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதை ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா இதுக்கு முந்தின வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். உண்மையாகவே அதெல்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான்கெழுத்து வார்த்தைகளை எப்படி படிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு சில முக்கியமான ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஹிந்தி வார்த்தைகளை நம்ம படிக்கணும். தமிழில் நாம் எப்படி வார்த்தைகளை படிக்கிறோமோ அந்த மாதிரி நாம் எழுத்துக்கூட்டி அப்படியே படிச்சிட முடியாது. ஹிந்தியில் சில உச்சரிப்பு விதிகள் இருக்குது. அந்த உச்சரிப்பு விதிகளை பின்பற்றி தான் நாம் இந்த நான்கெழுத்து வார்த்தைகளை இங்கே படிக்கணும். ஸோ அந்த உச்சரிப்பு விதி என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் எழுத்தை விட்டு விட்டு, முதல் எழுத்து குறிலா இருக்கலாம், நெடிலா இருக்கலாம், மாத்திரையோடு இருக்கலாம், மாத்திரை இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. முதல் எழுத்து எப்படி இருந்தாலும் சரி, மற்ற மூன்று எழுத்துக்களும் குறிலாக வருமானால், மாத்திரை இல்லாமல் வருமானால், இரண்டாவது மற்றும் நான்காவது எழுத்தை மெய்யெழுத்தாக உச்சரிக்க வேண்டும். அப்படின்னா முதல் எழுத்தையும் மூன்றாவது எழுத்தையும் சாதாரணமாக படிக்கணும், இருக்கிற மாதிரி அப்படியே வாசிக்கணும். ரெண்டாவது மற்றும் நான்காவது எழுத்துக்களை மெய்யெழுத்தாக மாற்றிடணும். ஸோ இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஹிந்தி வார்த்தைகளை நீங்கள் படிக்கணும். இப்போ நம்ம படிக்கிறது மாத்திரை இல்லாத நான்கெழுத்து வார்த்தைகள். மாத்திரையோடு கூடிய நான்கெழுத்து வார்த்தைகளை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மாத்திரை இல்லாத எழுத்துக்களை தான் அல்லது வார்த்தைகளை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். பாருங்க, இங்கே மாத்திரை இல்லாத எழுத்துக்கள் இது எல்லாமே சாதாரணமான எழுத்துக்களை கொண்ட வார்த்தைகள். ஸோ இதில் நம்ம ரூல்ஸ் படி இது ரெண்டாவது எழுத்தையும் இந்த நான்காவது எழுத்தையும் மெய்யெழுத்தா படிக்கணும். பாருங்க, ரெண்டாவது நான்காவது எழுத்துக்கள், ரெண்டாவது நாலாவது எழுத்து, இதை மெய்யெழுத்தாக்கிடணும். இந்த முதல் எழுத்தையும் மூன்றாவது எழுத்தையும் இருக்கிற மாதிரி அப்படியே படிக்கணும். முதல் எழுத்து, இது மூன்றாவது எழுத்து. முதல் எழுத்தையும் மூன்றாவது எழுத்தையும் அப்படியே படிக்கணும். இது மெய்யெழுத்தாக்கணும். இப்போ பாருங்க, ஆ இன் பா இன் அன்பன்.
அன்பன் அப்படின்னு படிக்கிறோம் அதை. இது இன்னு, இது இன்னுன்னு வாசிக்கிறோம். அடுத்தது பாருங்க, ச இட் ப இட்டு சட் சட்டு. ச இட் ச இட்டு சட் சட். த இஸ் மா இக் தஸ்மக். ஆ இர் மா இன் அர்மன். அடுத்து பாருங்க, ரெண்டாவது லைன்ல தா இம் தா இம் தம் தம் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது மா இஸ் ஹா இர் மஜ்ஹர் மஜ்ஹர். அடுத்தது ச இம் ச இம் சம் சம். தா, இது ரெண்டாவது தா, தா வரிசையில் ரெண்டாவது எழுத்து, அதாவது த ப த அப்படின்ற எழுத்து. அப்ப த இக்கு ப இக்கு தக் பக்கு தக் பக்கு. அடுத்தது மா இக்கு மா இல் மக்மல் மக்மல். அடுத்தது தா இர் கா இஷ் தர்கஷ் தர்கஷ். ஆ இப் தா இக்கு அப் தக்கு அப் தக்கு. அடுத்தது மா இன் பா இர் மன்பர் மன்பர் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது பாருங்க, இது வந்து ச இக்கு கா இர் சக் கர் சக் கர். அடுத்தது ஆ ஃப ச இர் அப்படின்னு வருது. ஆக்சுவலா ஆ இஃப் ச இர் ஆஃபீஸர், அதாவது இங்கிலீஷ்ல வந்து ஆஃபீஸர் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த வார்த்தையை தான் இங்க வந்து அஃப்சர் அப்படின்னு சொல்றாங்க, அஃப்சர். அடுத்தது மா இத் லா இப் மத்லப் மத்லப். ச இல் க இர் சல்கர் சல்கர். அடுத்தது ச இக்கு ச இக்கு சக் சக்கு. ஆ இது இஃப் ரா இன் அஃப்ரன். இது இஃப் ஃபா ஃபா சவுண்டு, அதனால அஃப்ரன். அடுத்தது மா இத் க இர் மத்கர் மத்கர். த இஸ் மா இ தஸ்மை தஸ்மை.
அடுத்ததாக மா இஸ் ஹ இப் மஜ்ஹப். த இர் க இஸ் தர்கஸ். ஆ இம் ரா is அம்ரஸ். மா இர் க இர் மர்கர். அப்போ ரெண்டாவது எழுத்தையும் நாலாவது எழுத்தையும் நாம் மெய்யெழுத்தாக படிக்கிறோம். சரி, அடுத்த செட் ஆஃப் வேர்ட்ஸை பாருங்க. க இட்டு க இட்டு கட் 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 கட். அடுத்தது ப இக் வ இன் பகவன் பகவன். அடுத்தது ஆ இஸ் ஹ இர் அஜ்ஹர் அஜ்ஹர். ட இம் ட இம் டம் டம். அடுத்தது முதல் எழுத்து க, கா வரிசையில நாலாவது எழுத்து க இன் ப இத்து கணபத்து கணபத்து. அடுத்தது ப இன் ப இன் பன் பன். ஆ it க இல் அட்கல் அட்கல். ட இர் க இர் டர்கர் டர்கர். அடுத்ததாக க இம் க இர் கம்கர் கம்கர். அடுத்தது ப இர் க இர் பர்கர் பர்கர். ஆ it ச இன் அடிச்சன் அடிச்சன். ட இஸ் மா இத்து டஸ்மத். அடுத்தது க இஸ் க இர் கஸ்கர் கஸ்கர். அடுத்தது ப இர் மா இத்து பர்மத். ஆ இத் ரா இக்கு, ரெண்டாவது எழுத்து ரெண்டாவது கா இது, அதனால இக்கு. அத்ரக்கு அத்ரக்கு. த இப் க இர் தப்புக்கர் தப்கர். அடுத்து கடைசி லைனு க இஸ் க இஸ் கஸ் கஸ்.
கஸ் கஸ். அடுத்தது ப இஸ் க இர் பஸ்கர் பஸ்கர். ஆ இன் ப இட்டு. டா வரிசையில நாலாவது எழுத்து இது. இட்டு இட்டு அப்படின்ற சவுண்டு. அன்படு அன்படு. அடுத்தது தா இப்பு தா இக்கு தப்பு தக்கு தப்பு தக்கு. ஸோ இவ்விதமாக நான்கு எழுத்து ஹிந்தி வார்த்தைகளை வாசிச்சு பழகிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. God bless you.